ஸ்ரீ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ நிகமாந்த மகா தேசிகாய நமக. இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள் ஆசிகளோட, நம் ராமானுஜரின் ஆசிகளோட இந்த இனிய புத்தாண்டு ஆரம்பிக்கிறது. அதுவே நம்ம எல்லாருக்கும் ரொம்ப மனசுக்கு உகந்ததா எல்லாருக்கும் அனுபவிக்கும்படியான நமது ராமானுஜருடைய இந்த புத்தாண்டு சித்திரை மாதம் திருவாதிரையில் ஆரம்பிக்கிறது. அதுவும் எப்படின்னா, குரோதி வருஷம் உத்தராயணம் வசந்தருது சைத்திர மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையில சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் ராமானுஜரின் அவதார தினமான சித்திரை திருவாதிரையில் சித்திரை ஆதிரையில் ஆரம்பிக்கிறது. அதுவே நமக்கு மனசுக்கு ஹிதமாக இருக்குது. இந்த எம்பெருமானுக்கு அநேக திருக்கல்யாண குணங்கள் இருக்குது. அதில் முக்கியமாக 6 கல்யாண குணங்கள் ரொம்பவும் முக்கியமானது. அது எப்படி? ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், சக்தி, தேஜஸ். இந்த 6 கல்யாண குணங்களுக்கு தகுந்த மாதிரி சஷ்டியில் அதுவும் 6வது திதியாக இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது. இதுவே நமக்கு எம்பெருமான் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் முகேன எம்பெருமானோட ஆசீர்வாதத்தோடு ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத நினைக்கும் போதே மனசுக்கு ஹிதமாக இருக்கு. எம்பெருமான் ஆதிசேஷனுடைய அம்சமா ஸ்ரீ ராமானுஜரை இந்த பூலோகத்துக்கு நமக்காக அனுப்பிச்சிருக்கார். அதுவும் எப்படி? வேதாந்திகள், ஞானிகள், தவ வலிமை படைத்தவர்கள், நிறைய முன்னோர்கள் எல்லாரும் இந்த தேசத்துல இருந்திருக்கா. அப்படி இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் சிகரம் வச்சா மாதிரி கருணையே உருவான நம் ராமானுசருடைய அவதாரம். இவ்வளவு பேருக்கும் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் சிகரம் வைத்தாப்புல இருக்கார். அதை இவ்வளவு கருணையா இருக்கிற இந்த ராமானுஜரை பற்றி திருவரங்கத்து அமுதனார் சொல்றார். காரே கருணை ராமானுசா இக்கடலிடத்தில் ஆரே அறிபவர் நின் அருளின் தன்மை அப்படின்னு புகழ்ந்து பேசுறார். அதையே ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் பிரபந்த சாரத்துல அருள்றார். தேசமெல்லாம் உகந்திடவே பெரும்பூதூரில் சித்திரையில் ஆதிரை நாள் வந்து தோன்றி காசினி மேல்வாதியரை வென்று அரங்கர் கதியாக வாழ்ந்தருளும் எதிராசா முன்பூசுரர்கோன் திருவரங்கத்து அமுதனார் உன் பொன்னடிமேல் அந்தாதியாக போற்றி பேசிய நற்கலித்துறை 108 பாட்டும் பிழை அறவே எனக்கு அருள் செய் பேணி நீயே அப்படிங்கிறார். இவருக்கு போய் பிழை வருமா? ஆனாலும் எப்படி தழைஞ்சு பிழை அறவே பேணி அருள் செய் அப்படின்னு கேட்கிறார். அவரே அப்படி கேட்கிற பொழுது நம்மளாம் ஏமாத்துறோம் இல்லையா? அதுக்கு அர்த்தம், ஸ்ரீ பாஷ்யக்காரர் சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் உலகத்தை உஜ்ஜீவிக்க தொண்டை நாட்டில் ஸ்ரீ பெரும்பூதூர் அப்படிங்கிற க்ஷேத்திரத்தில் அவதரிச்சு அருளியிருக்கார், அவதாரம் பண்ணியிருக்கார். அந்த ஸ்ரீ பாஷ்யக்காரரோட திருவடிகளில் அளவற்ற பக்தி கொண்டிருந்த அவருடைய நியமனத்தில் கூரத்தாழ்வான் திருவடிகளில் ஆசிரிச்ச உஜ்ஜீவித்த திருவரங்கத்து அமுதனார் ஸ்ரீபாஷ்யக்காரரோட நியமனத்தில் ஏற்கனவே கூரத்தாழ்வாரை நியமித்து அவர் மூலமாக திருவரங்கத்து அமுதனார் கூரத்தாழ்வாருக்கு சிஷ்யராக ஆயிருக்கார். அப்படி இருக்கிறவர் திருப்பியும் ஸ்ரீ பாஷ்யக்காரரோட நியமனத்தினால ஆழ்வார்கள் எல்லாரையும் முதல்ல சேவிச்சுண்டு அதுக்கப்புறம் ஸ்ரீ பாஷ்யக்காரர் மேலே இருக்கிற ஒரு அபரிமிதமான பக்தியில 108 பாசுரங்கள் கொண்டு அந்தாதியா ராமானுச நூற்றந்தாதியா நமக்கெல்லாம் அருளி செஞ்சிருக்கார். அப்பேற்பட்ட அந்த ராமானுச நூற்றந்தாதிய எனக்கு அருளுமாறு ஸ்ரீ தேசிகன் பாஷ்யக்காரரை பிரார்த்திக்கிறார். அதுவும் எப்படி திருவரங்கத்து அமுதனார்கிட்டயே பிரார்த்திக்கலாம் இல்லையோ, ஆனால் ஸ்ரீபாஷ்யக்காரராகிய ராமானுஜர்கிட்ட பிரார்த்திக்கிறார். அதுவும் இந்த ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் ஏற்கனவே ராமானுஜரை வந்து தன்னுடைய மானசீக குருவா ஏத்துன்னு இருக்கார். அப்படி இருக்கிறதுனால அந்த மானசீக குரு கிட்டையே தனக்கு அருளுமாறு பிரார்த்திச்சுக்கிறார். அப்பேற்பட்ட அந்த ராமானுஜர் ஏற்கனவே திருக்கச்சி நம்பிகள் மூலமா அவருடைய மனசில் இருக்கிற சஞ்சலங்களை பேரருளாளன் வரதராஜன் கிட்ட கேட்டு சொல்ல சொன்னார். அப்போது ஸ்ரீ திருக்கச்சி நம்பிகளும் எம் வரதராஜன் கிட்ட ராமானுஜருக்கு ஏதோ சில சந்தேகங்கள் இருக்கான், அதை உங்ககிட்ட கேட்க சொல்லியிருக்கார் ராமானுஜர்னு சொன்னார். சொன்ன உடனே பெருமாள் என்ன பண்ணினார், ராமானுஜருக்கு தெரியாதா, என்னமோ என்கிட்ட கேட்டிருக்கார், சரி நான் சொல்கிறேன் அப்படின்னுட்டு சொல்கிறாராம். அதுவும் எப்படி, இவர் கிருஷ்ணனா அவதாரம் பண்ணின போதோ கிருஷ்ணருக்கு எல்லாம் தெரியும் இல்லையா, அவர் என் பெருமாள் தானே, இருந்தாலும் ஒரு குரு மூலமாக போகணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சாந்திபினி அப்படிங்கிற குரு கிட்ட போயிட்டு எல்லாம் கத்துண்டார் இல்லையா. அதே மாதிரி ராமானுஜர் திருக்கச்சி நம்பிகளை தன்னுடைய ஆச்சாரியனா ஏத்துண்டு அவர் மூலமாக பெருமாள் கிட்ட பிரார்த்தனை இது சஞ்சலத்தை கேட்கிறார் அப்படின்னுட்டு பெருமாளே சொல்றார். நான் சாந்திபினி கிட்ட போய் கேட்டா மாதிரி இருக்கு, சொல்றேனா அப்படின்னு சொல்றார். என்ன, நாமே பரம்பொருள், ஜீவாத்மா வேறு பரமாத்மா வேறு, என்னை சரணடைவதே முக்திக்கு வழி, என்னை சரணடைந்தவர்கள் மரண காலத்தில் என்னை நினைக்க தேவையில்லை, என் அடியார்களுக்கு சரீர முடிவில் மோட்சம் அளிப்பேன், மகா பூரணராம் பெரிய நம்பிகளை குருவாக கொள்க அப்படின்னு சொன்னார் இல்லையா. இந்த மாதிரி சொன்னதும் இந்த ஆறாவது வார்த்தை இவர் பெரிய நம்பிகளை ஆச்சாரியனா ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது. ஆஹா, எம்பெருமானே வாக்கு கொடுத்தாச்சு, நம்ம பெரிய நம்பிகளை போய் ஆசிரயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டும் காஞ்சியிலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு போகிறார். ஸ்ரீரங்கத்தில் தான் பெரிய நம்பிகள் இருக்கார். அதனால அங்கே போகிறதுக்கு போயின்னு இருக்கார். போயிட்டே இருக்கிற பொழுது அங்கே ஸ்ரீரங்கத்தில் ஆள வந்தார் திருமேனி பாங்கு இல்லாமல் இருந்தது. திருமேனி பாங்கு இல்லைன்னா உடம்பு சரியில்லை அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கிற பொழுதும் அங்கே இருக்கிற சிஷ்யர்கள்லாம் ஆள வந்தாருக்கு அப்புறம் இங்கே ஆச்சாரிய ஸ்தானத்தை ஏற்றுக்கிறதுக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்குள்ள ஒரு யோஜனை வந்தது. அப்போது அவள்லாம் பெரிய நம்பிகள் கிட்ட சொல்லி, நீங்கள் போய் ராமானுஜரை காஞ்சிபுரத்துலேருந்து கூட்டிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். சொன்ன உடனே சரி அப்படின்னுட்டும் பெரிய நம்பிகளும் ஸ்ரீரங்கத்துலேருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்துன்னு இருக்கார். அப்படி வந்துன்னு இருக்கிற பொழுது அந்த ரெண்டு பேரும் மதுராந்தகத்தில் சந்திக்கிறார். பெரிய நம்பிகள் ஸ்ரீரங்கத்துலேருந்து, ராமானுஜர் காஞ்சிபுரத்துலேருந்து ரெண்டு பேரும் வந்து அந்த மதுராந்தகத்தில் சந்திக்கிறா. சந்தித்த உடனே ரெண்டு பேருக்கும் சந்தோஷம். ஆகா, நாம் வந்து உங்களை குருவாக ஆசிரியிச்சு உங்ககிட்ட இருக்கணும்னுட்டு தான் நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி ராமானுஜர் எப்போவுமே பெரியவாளை பார்த்தோன்னே தண்டன் சமர்ப்பிச்சிடணும், என்னென்னா சேவிக்கணும், சேவிக்கிறார். அப்படி இருக்கிற பொழுது பெரிய நம்பிகளும் சொல்கிறார், நானும் வந்து உங்களை கூட்டின்னு போகிறதுக்கு தான் வந்தேன் அப்படின்னுட்டு அவரும் சொல்கிறார். சொன்ன உடனே பெரிய நம்பிகள் தன் மனைவியோடு தான் வந்துன்னு இருக்கார். அப்படி வந்துட்டே இருக்கிற பொழுது என்ன ரெண்டு பேரும் மனசுல நினைச்சுக்கிறா, எண்ணிய பலன் இறை அருளால் எதிரே வந்தது அப்படின்னு. ரெண்டு பேரும் எதிர்பார்த்துட்டு வந்துட்டு இருக்கா இல்லையா? ஸோ ரெண்டு பேரும் மனசுல நினைச்சுக்கிறா, ஆஹா அப்படின்னு நினைச்சுட்டு ராமானுஜர் சேவிக்கிறார். அதுக்கப்புறம் பெரிய நம்பிகளும் ராமானுஜரை அப்படியே தூக்கி எடுத்து ஆற தழுவிக்கிறார். அப்படியே கட்டி அணைச்சு ஆசீர்வாதம் பண்றார். அப்படி பண்ணினதும் இளையாழ்வாருக்கும் ராமானுஜருக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆஹா, எப்படி பேரருளாளன் நியமனத்துல நான் உங்களுக்கு அடிமை, உங்களை சரணடையறதுக்கு இந்த எம்பெருமான் எப்படி அனுகிரகம் பண்ணியிருக்கான் பார்த்தேளா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறார். உடனே அவரும் ஆஹா நானும் உன்னை சீடனா ஏற்றுக்கிறேன் அப்படின்னுட்டும் அவரும் ஏற்றுக்கிறார். சரின்னுட்டு உடனே அவர் கேட்குறார், பஞ்சசம்ஸ்காரம் பண்ண சொல்லி கேட்குறார் ராமானுஜர். அப்படி கேட்குற பொழுதும் அவர் பெரிய நம்பிகள் சொல்கிறாராம், நம்ம தான் காஞ்சிபுரத்துக்கு போகிறோமே, காஞ்சிபுரத்துலேயே பண்ணிக்கலாமே அப்படிங்கிறார். நான் காஞ்சிபுரம் போகிற வரைக்கும் இந்த உயிர் இருக்கும் அப்படிங்கிறது என்ன நிச்சயம், எனக்கு இங்கேயே பண்ணி விடுங்க நீங்கள் அப்படின்னு கேட்குறார். உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மதுராந்தகத்திலேயே பஞ்சசம்ஸ்காரம் பண்ணி விடுறார். பஞ்சசம்ஸ்காரம் அப்படிங்கிற போது நம்ம பெரியாழ்வார் சாதிச்சிருக்காரு இல்லையா திருப்பல்லாண்டுல, தீயிற் பொலிகின்ற செஞ்சுடர் ஆழி திகழ் திருச்சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒற்றுண்டு அப்படின்னு அந்த ஞாபகப்படுத்திக்கிண்டே பெரியாழ்வாரோடைய அந்த திருப்பல்லாண்ட மனசுல நினைச்சுட்டே பெரிய நம்பிகள் ராமானுஜருக்கு இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறார். அதுக்கப்புறம் சரி அப்படின்னா இந்த பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணுறது அப்படிங்கிறது என்னென்னா, இந்த சரீரம் சுத்தியாகும் அப்படிங்கிறதுக்கு தான் அது. அந்த சரீரம் சுத்தியாகும் அப்படிங்கிறதுக்கு அந்த பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணுற. அப்படி பண்ணுற போது திருமாலோட துவாதச ஊர்த்துவ புன்றம் அப்படின்னு சொல்லுவா. அதை அந்த துவாதச ஊர்த்துவ புன்றத்தை பேர் வைப்பா. அந்த 12 திருநாமங்களையும் எம்பெருமானோட திருச்சின்னங்களை சங்கு சக்கரம் அதை அவளுக்கு ரெண்டு கையிலையும் வைப்பா. அதுக்கப்புறம் தொண்டருக்கு அடிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு நாம சம்ஸ்காரம் பண்ணுவாள். அவளுக்கு ஒரு திருநாமம் அந்த ஆச்சாரியனை வைப்பார். இதுதான் இந்த பஞ்ச சம்ஸ்காரம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் திருமந்திரம், துவயம், சர்ம ஸ்லோகம் இது எல்லாம் அவளுக்கு சொல்லி அவளுக்கு அதனுடைய அர்த்தங்கள் எல்லாம் சொல்லி பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணுவாள். இதுக்கு பேர் யாக சம்ஸ்காரம் அப்படின்னும் சொல்லலாம். இப்படி இருக்கிற பொழுது சரின்னு ராமானுஜரை போட்டு பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணின்னு இருக்கா. உடனே ராமானுஜரும் அந்த குளிச்சு கிழிச்சு என்னென்ன பண்ணணும் எல்லாத்தையும் பண்ணிட்டு அங்கே வர வந்ததும் அந்த மதுராந்தகம் ராமர் கோதண்டராமர் கோவில் சன்னதியில் ஒரு மகிழ மரம் இருக்குது. அந்த மகிழ மரத்தடியில் கிழக்கு பார்த்து உக்காந்து ராமானுஜரையும் கிழக்கு பார்த்து உட்கார வச்சு அவருக்கு வலது, அதாவது அந்த சங்கு எம்பெருமானோட சங்கு சக்கரம், எம்பெருமானோட சின்னங்கள் சங்கு சக்கரம் இருக்கே, அதை வந்து ஒரு நெருப்பில் போட்டு அதை எடுத்து வலது கையில் சக்கரத்தையும் இடது கையில் சங்கையும் பதிப்பா. அதுக்கு பேர் தான் பஞ்ச சம்ஸ்காரம் அப்படிங்கிறது பேர். அது அந்த மதுராந்தகத்தில் மகிழ மரத்தடியில் ராமர் சன்னதியில் நடந்தது. அதை இதுனதும் அந்த பஞ்சசம்ஸ்காரம் முடிஞ்சதும் அந்த இடத்துக்கு ராமானுஜருக்கு பண்ணினதுனால அதுக்கு பேர் த்வயம் விளைந்த திருப்பதி அப்படின்னு பேர். அதுவும் எப்படி அப்படின்னு கேட்டால், பெருமாள் ராமர் இருக்காரே, அவர் நாட்டுக்காக பரதாழ்வான் தலையில திருவடி நிலைய வச்சு காட்டுக்கு எழுந்தருளினார் இல்லையா, அந்த மாதிரி ஸ்ரீ ஆளவந்தாரும் உமக்கு தம்முடைய திருவடிகளை, ஆளவந்தாரோட திருவடிகளை உன்னுடைய தலையில வைக்கிற மாதிரி நீங்கள் மனசுல நினைச்சுக்கோங்க அப்படின்னுட்டு ராமானுஜர்கிட்ட சொல்லி, ராமானுஜரும் அந்த திருவடி தமிழை அடியேன் முடியில வச்சு மனசில் நினச்சி கண்டு இந்த பஞ்ச சம்ஸ்காரத்தை பண்ணிக்கிறார். அப்புறம் ராமானுஜருக்கு இளையாழ்வார்ன்ற ஏற்கனவே அவருக்கு பேர் இருந்தது. அப்புறம் ராமானுஜர் அப்படிங்கிற திருநாமத்தை சூட்டுறார். யாரு? பெரிய நம்பிகள். அதிலிருந்து தான் ராமானுஜர்ன்ற பேர் இவருக்கு நிலைச்சி நின்னது. இதையே திருவரங்கத்தமுதனார் சொல்றார். சுரக்கும் திருவும் உணர்வும் சொலப்புகில் வாய் அமுதம் பறக்கும் இருவினை பற்றற ஓடும் படியிலுள்ளீர் உரைக்கின்றனன் உமக்கு யான் அறம் சீரும் ஒரு கலியை துறக்கும் பெருமை ராமானுசன் என்று சொல்லுமினே அப்படின்னு ராமானுசன் நூற்றந்தாதி 43வது பாசுரத்தில் சாதிக்கிறார். இந்த பஞ்ச சம்ஸ்காரம் பண்ணிக்கிற பொழுதோ ராமானுஜருக்கு 27 வயசாம். ஆவணி மாதம் வளர்பிற பஞ்சமி திதியில இது நடந்தது. இந்த நிகழ்ச்சி இப்பவுமே பஞ்சசம்ஸ்கார உற்சவம் அப்படின்னுட்டு மதுராந்தகம் த்வயம் விளைந்த திருப்பதியில இப்பவும் நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு வருஷமும் ஆவணி மாதம் வளர்பிற பஞ்சமி திதியில நடந்துட்டுருக்கு. இப்பவும் எல்லாரும் போய் அதை அனுபவிச்சு ராமானுஜர் பெரிய நம்பிகள் ஆசீர்வாதத்தை எல்லாரும் பெற்றுண்டு வந்துன்னு இருக்கா. ராமானுஜர்கிட்ட ஆள வந்தார். ஆள வந்தார ராமானுஜர் தன்னுடைய மானசீக ஆச்சாரியனா நினைச்சுட்டு இருக்காரு இல்லையா, அதைத்தான் ராமானுஜ நூற்றாண்டு அதில் சாதிக்கிறார் திருவரங்கத்து அமுதனார். எதிகட்கிறைவன் யமுனை துறைவன் இணையடி அப்படின்னு, அப்படின்னா ஆள வந்தாருடைய இணை அடிகளையே தன்னுடைய மனசுல எப்பவும் ஸ்பர்சம் பண்ணின்னு இருக்கார். எதிகட்கு இறைவனான யமுனை துறைவன் இணையடி அப்படிங்கிறார். ஏன்னா அவர் பேர் யாமுனாச்சாரியார், அதனால ஆள வந்தார் பேர் யாமுனாச்சாரியார்னு பேர். அவருடைய மனசுல மானசீக ஆச்சாரியார் நினைச்சுட்டு இருக்கார் அவர். அப்புறம் ராமானுஜர் பெரிய நம்பிகள் கிட்ட நெறிக்குறி நெறியாளர் யார் அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு காஞ்சி பேரருளாளனே நெறிக்குறி, நீரே நெறியாளர் அப்படின்னுட்டு பெரிய நம்பிகள் அதுக்கு விளக்கம் சொல்றார். அதாவது என்னன்னா, தன்னுடைய இதுல யார் குறியா இருக்கா, ராமானுஜரை இந்த உலகத்தை உஜ்ஜீவிக்கிறதுக்கோசரம் எம்பெருமான் இங்க கொண்டு வந்திருக்கார். அதையே தன்னுடைய நெறியா வச்சுக்கொண்டு குறியா வச்சுக்கொண்டு பேரருளாளன் யாரு, வரதராஜ பெருமாள் ராமானுஜருக்கு எல்லாம் பண்ணின்னு இருக்கார்.
அப்பேற்பட்டவர் அந்த அதில் இருக்கிற நெறியாளர் யாருன்னா நீர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ராமானுஜரை சொல்கிறார். மதுராந்தகத்தில் வரையும் சேர்த்து வச்ச அந்த ஏரி காத்த ராமர் இருக்காரே, அந்த ராமனையும் பெரிய பிராட்டியும் சேவிச்சு ரெண்டு பேரும் சந்தோஷப்படுறா. அந்த யாரு ராமானுஜரும் பெரிய நம்பிகளும். அப்படி இருக்கிறப்போ அந்த இன்னைக்குமே நம்ம மதுராந்தகத்துக்கு போனோம் அப்படின்னா ராமானுஜருக்கு வெள்ளை வஸ்திரத்துல இருப்பார் இன்னைக்கும் ராமானுஜர். ஏன்னா அவருக்கு அது வரைக்கும் தான் அவர் அந்த வெள்ளை வஸ்திரத்துல இருந்திருக்கார். அதுக்கப்புறம் அவருக்கு அங்கே அந்த பெரிய நம்பிகள் ராமானுஜருக்கு பொறிச்ச அந்த சங்கு சக்கர சின்னங்களும் அங்கே இன்னைக்கும் இருந்துருக்கு. நம்ம போனால் சேவிக்கலாம். அந்த அந்த ஊருக்கு பேரே வகுளாரண்ய க்ஷேத்திரம் அப்படின்னு பேர். வகுளம் அப்படின்னா மகிழம்பு, வகுளாரண்ய க்ஷேத்திரம் அப்படின்னும் பேர். திருக்கச்சி நான் இந்த மாதிரி ரெண்டு பேரும் மதுராந்தகத்தில் த்வயம் விளைந்த திருப்பதியாக ஆக்கிட்டோ இவ ரெண்டு பேரும் காஞ்சிபுரத்துக்கு போகிறா. காஞ்சிபுரத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கே திருக்கச்சி நம்பிகளை ரெண்டு பேரும் சந்தித்து ரெண்டு பேரும் திருக்கச்சி நம்பிகள் மூலமாக தாயாரையும் பெருந்தேவி தாயாரையும் பெருமாளையும் சேவிக்கிறா. சேவிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ராமானுஜர் வந்து கொஞ்ச நாள் காஞ்சிபுரத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் ஸ்ரீரங்கத்துக்கு வந்துடுறார். ஸ்ரீரங்கத்துக்கு வந்ததுக்கப்புறம் அவர் தன்னுடைய அந்த யதிராஜர் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்துட்டு எல்லாருக்குமே எதிகளுக்கெல்லாம் ராஜாவாக இருந்துக்கொண்டு எல்லாருக்கும் 4000 திவ்ய பிரபந்தங்கள் வேதங்கள் எல்லாத்துக்கும் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு அதனுடைய அர்த்தங்கள் எல்லாம் அவளுக்கு சொல்லி கொடுத்துட்டு அங்கே இருந்துட்டுருக்கார். அப்படி இருக்கிற பொழுது அதையே நம்ம ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் சாதிக்கிறார். ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து காஷ்மீரத்துக்கெல்லாம் போய் சரஸ்வதி தேவி கிட்ட ஸ்ரீபாஷ்யக்காரர் அப்படிங்கிற விருதெல்லாம் வாங்கிண்டு அதுக்கப்புறம் திருப்பியும் ஸ்ரீரங்கத்துக்கு வந்து எல்லாருக்கும் வேதமெல்லாம் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்கார். அப்படி இருக்கிற பொழுது எல்லாரும் அவர்கிட்ட யாரெல்லாம் இந்த பிற மதத்தினரெல்லாம் வந்து வாதுக்கு வந்தாலோ அத்தனை பேரையும் வாதத்துல முறியடிச்சுட்டார். அதைத்தான் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் சொல்றார். அமிர்த சுவாதினில 33வது பாசுரத்துல சொல்றார். அலர்ந்த அம்புயத்து இருந்து தேனருந்தி இன்னகல் அல்குலார் அசைந்தடைந்த நடை கொள்ளாதது அன்னமெனோ.
நலம் தவிர்ந்ததால் அது என்கொல் நாவின் வீறு இழந்ததால் அணங்கு நாதர் தந்த நாவின் வீறு இழந்ததென் சலம் தவிர்ந்து வாது செய்து சாடி மூண்ட மிண்டரை சரிவிலேன் எனக்கணைத்து உரைத்த எதிராசர்த்தம் வலம் தரும் கை நாயனார் வளைக்கு இசைந்த கீர்த்தியால் வாரிபால தாம் அதென்று மாசில் வாழி வாழியே அப்படிங்கிறார். இதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு ரெண்டு பேர் உட்காந்து பேசின்னு இருக்காளாம். அப்போ பேசின்னு இருக்கிற பொழுது ஒருத்தர் கேட்கிறாராம், இந்த பொய்கையில உட்காந்துருக்கே இந்த அன்னப்பட்சி இது ஏன் இப்படி ரொம்ப சோகமா இருக்கு அப்படின்னு கேட்கிறார். அதுவும் என்னவா, தாமரைப்பூல உட்காந்துருக்கு, தாமரைப்பூல உட்காந்துட்டு அதுல இருக்கிற தேனை சாப்பிடணுமோ இல்லையோ, அதையும் சாப்பிடலையாம். அன்னப்பட்சி அப்படின்னாலே நடைக்கு சிறந்தது அது. என்ன, அந்த பெண்களின் நடையவே அன்ன நடைக்கு, அன்னத்தோட நடைக்கு தகுந்த மாதிரி உபமானம் சொல்லுவா. அந்த மாதிரி அந்த நடையை கூட பண்ணவே இல்லை. அது ஏன் இப்படி இது சோகமா கிடக்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறார். அதுக்கு அடுத்தவர் பக்கத்துல இருக்கிறவர் பதில் சொல்றார், எனக்கு தெரியலையே, இதற்கு உள்ள பெருமையை இழந்துட்டு இப்படி வருந்திண்டு கிடக்கிறதே இது அப்படிங்கிறார். அது என்ன தெரியலையே, நீங்க பதில் சொல்லுங்க அப்படின்னு இன்னொருத்தர் கேட்கிறார். அதுக்கு இன்னொருத்தர் சொல்றார், அன்னத்தோட நாவுக்கு பாலையும் தண்ணியும் சேர்த்து கலந்து வச்சோம் அப்படின்னா அது பாலை மட்டும் சாப்பிட்டுடும், தண்ணியை வச்சுடும். அந்த சக்தி அது இழந்துட்டு இப்படி உட்கார்ந்துருக்கீங்க அப்படிங்கிறார். ஏன் அப்படி இழந்தது? பிரம்மதேவர் கொடுத்த வரமாச்சே அதுக்கு, அது எப்படி அது இழந்தது அப்படிங்கிறார். அதுக்கு அது ஏன் இழந்ததுங்கிறத சொல்றேன் கேளுங்க நீங்க அப்படிங்கிறார் அடுத்தவர். என்னன்னா, ஸ்ரீபாஷ்யக்காரரோட நிறைய முரடர்கள் வந்து பிற மதத்தினர் வந்து அடிக்கடி வாதம் பண்ணிகிட்டே இருந்தாலும், அப்படி வாதம் பண்ணிட்டு இருந்த அத்தனை பேர்கிட்டையும் அவளுடைய தப்பெல்லாம் எடுத்து சொல்லி சொல்லி அவ எல்லாரையும் வாதுல வென்றுட்டார் ஸ்ரீ ராமானுஜர். அது எப்படி இருக்கான், வாதம் புரிஞ்சவ எல்லாரும் வந்தாலும் இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் நான் பின்வாங்க மாட்டேன், யார் வேணாலும் வாங்கோ அப்படின்னு கர்ஜிக்கிறாரா ராமானுஜர். ஸ்ரீ பாஷ்யக்காரர் ராமானுஜர் தான் ஸ்ரீ பாஷ்யக்காரரும். அதனால அவருக்கு எம்பெருமானோட சங்கு இருக்கும் இல்லையோ, பெருமாள் கையில சங்கு சக்கரம் வச்சுருப்பாரே, அந்த சங்கு எப்படி வெண்மை நிறமா இருக்கும், அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் ஸ்ரீபாஷ்யக்காரர் எல்லா இடத்துலையும் வாதம் பண்ணி எந்த இடத்துலையும் தப்பே இல்லை, குற்றமே இல்லை அப்படின்ற அளவுக்கு நிரூபித்து எல்லா இடமும் பரிசுத்தமாயிடுத்தான். அந்த அளவுக்கு சங்கு மாதிரி வெண்மையா ஆயிடுத்தான் எல்லா இடமும். ஸோ எந்த இடத்துலையுமே உலகத்துல ஜலமே இல்லாமல் எல்லாமே எல்லா பாலும் அப்படியே வெண்மையாவே இருக்கான், பாலாவே இருக்கான், எல்லா இடமும் குற்றமே இல்லாமல் இருக்கான். அதனால அந்த அன்னத்துக்கிட்ட இருக்கிற அந்த பாலையும் நீரையும் பிரித்து சாப்பிட்ற சக்தி பயனில்லாத போயிடுத்தான் அதுக்கு. அந்த மாதிரி அந்த சக்தியால தானே அன்னத்துக்கு பெருமையே. பாலையும் தண்ணியையும் சேர்த்து வச்சா பாலை மட்டும் அருந்திட்டு தண்ணியை வச்சுடுமே, அது எப்பேற்பட்ட சக்தி, எல்லாருக்கும் வருமா அந்த சக்தி? அது அந்த அன்னத்துக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருந்தது. அதையுமே போயிடுத்து அந்த சக்தியவே இழந்துட்டு உக்காந்துருக்கான். அதை எண்ணிதான் தன்னோட பெருமையே இப்படி போயிடுத்தே அப்படின்னுட்டு அந்த அன்னப்பக்ஷி வருந்தி உட்கார்ந்துன்னு இருக்கான். அந்த அளவுக்கு எந்த இடத்தையுமே குற்றம் இல்லை அப்படின்னு குற்றமற்ற அந்த செய்கையால ஸ்ரீபாஷ்யக்காரரோட புகழ் எல்லா இடத்துலையும் அப்படி புகும் ஜெயக்கொடி நாட்டின்று இருக்காராம் ராமானுஜர். அதைத்தான் இங்க இவர் சொல்றார் பாருங்க, வடுக நம்பியை சொல்றார் இந்த இடத்துல. ஸ்ரீமன் மகாபூதபுரே ஸ்ரீமத் கேசவ யஜ்ஞவனக காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம் அப்படின்னுட்டு என்ன சொல்றார்? ஸ்ரீபெரும்பூதூர்ல ஸ்ரீமத் கேசவ சோமயாஜிக்கும் காந்திமதிக்கும் பிள்ளையாக பிறந்தவரான யதிராஜருக்கு மங்களமாகுக அப்படின்னு சொல்லிட்டு சாதிக்கிறார். நம்ம ராமானுஜர் பிங்கள வருஷம் சித்திர மாதம் திருவாதிர நட்சத்திரம் 1017ஆம் வருஷம் அவதாரம் பண்ணினார். அவருக்கு வடுக நம்பி மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இப்பேற்பட்ட இந்த ராமானுஜரோட வைபவம் நம்ம ஏற்கனவே எல்லாம் சேவிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால இது முக்கியமானதை இன்னைக்கு நம்ம சேவிச்சுட்டோம். ஓம் ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகான் திருவடிகளே சரணம்.